அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போகிறோம்னா, வருவதையே முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். இதுவரைக்கும் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில என்னென்ன பொருட்கள் வைக்கப்பட்டது என்பதை பற்றியும், அதனால் என்ன நிகழ்ந்தது என்பதை பற்றியும், அடுத்ததாக தற்போது என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்குது, அதனால் ஏற்படவிருக்கும் இருப்பது நன்மையா தீமையா என்பதை பற்றிய சுவாரஸ்யமான பதிவினை இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சுவாமி சிவன்மலையில வீற்றிருக்கும் முருகனின் சிறப்புகளையும் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல திருப்பூர் மாவட்டத்துல தான் காங்கேயத்திற்கு அருகில சிவன்மலையில அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற பெருமை கொண்ட தலம்தான் முருகன் கோவில் தான். மூலவராக சுப்பிரமணியரும் வள்ளியுடன் ஒரே கருவறையில திருமண கோலத்துல காட்சி அளிக்கிறாங்க. பாட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாக சொல்லப்படுது. பால்வளம் மிக்க வனத்துல தான் கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடனமர சிரவணேஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி. மலைச்சாரல்ல திணைப்புணம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மனம் புரிந்தோ இங்கு முருகன் குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் சிவன்மலைன்னு சொல்லப்படுது. பார்வதியும் அகத்தியரும் சிவனை நோக்கி தவம் செய்த தலமாகவும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடிந்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. அதனால்தான் இந்த தலத்துக்கு முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தராராம். சிவன்மலை கோயில் சிறப்பு பார்த்தோம்னா பிரசித்தி பெற்ற ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்களை மகிழ்ச்சிகளையும் முன்னதாகவே உணர்த்துவதால தான் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் வந்துச்சா. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களுடைய கனவுல எனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு கூறுவாரா. அதன்படி சுவாமியிடம் உத்தரவு கேட்கப்பட்ட பின்புதான் உத்தரவானது குறிப்பிட்ட பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கப்படுமா. இன்னொரு பக்தருடைய கனவுல பொருளை சுட்டி காட்டும் வரையும் அந்த பொருள் அப்படியே பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்குமா. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அற்புத தலமாக விளங்குகிறது சிவன்மலை. வக்ரக சன்னதியை 9 முறை சுற்றி வந்து வழிபட்டு வந்தாலே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து விடுபடலாமா. சனி பகவான் தனி சன்னதியில எழுந்தருளிருக்காரு. மலை மேல சுரலோக நாயகியும் சமேத ஜரஹரேஸ்வரர் எழுந்தருளிருக்காங்க. காய்ச்சல் வந்தவர்கள் இங்க வந்து மிளகு ரசம் வைத்து பூஜை செய்து உண்டாலே காய்ச்சல் நீங்கும் என்ற ஐதீகமும் உள்ளதாம். மற்ற திருத்தலங்களை போல இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு பார்த்தோம்னா முருகப்பெருமானுக்கு தானா. மற்ற ஆலயங்களை முதல் வழிபாடுன்னா பிள்ளையாருக்கு தான். நவ கிரகங்களை அனைத்தும் சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றதாம். அணையாத தீபம் எரிந்து கொண்டுதான் இங்கு இருக்குது. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும் சூரிய நாராயண கோவிலை சென்று சூரியனை வழிபடுவதும் ஏற்படும் சிறப்பு பலன்கள் அனைத்துமே இங்கு வந்து சனீஸ்வரியும் சூரிய நாராயணனும் வழிபடுவதன் மூலம் கிடைக்குமாம். அடக்கி சும்மா இருக்கின்ற திறம் அரிதுன்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்களையே சக்தியை உணர்ந்தும் சித்தத்தை அடக்கியும் செயற்கரிய செய்து வெற்றவர்கள் தான் சித்தர்களாம். அந்த வகை சித்தர்களின் ஒருவர் தான் சிவவாக்கியார் வந்து சித்து பூஜை மலை செய்த மலை தான் சிவன்மலையாம். சிவன்மலை பார்த்தோம்னா கொங்கு நாட்டின் சிங்க நகரான காங்கேயத்திற்கு அருகில தான் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது சிவன்மலை. இம்மலை மீது கோவில் கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பார்த்தோம்னா கடந்த பல வருடங்களாகவே முன்பு பாட்டாளி மலை என வழக்கத்தில் இருந்ததாகவும் பின்புதான் சித்தர் சிவவாக்கியார் முன்னின்று முயன்று சான்றோர்கள் பெருந்துணையுடன் பக்தர்களுடைய ஒத்துழைப்பால பல திருப்பணிகளை செய்திருக்கார். அது முதல் இந்த மலை பார்த்தோம்னா சிவன்மலை என்ற பெயர் பெற்றதாம். அக்காலத்துல இந்த மலையை சுற்றியும் பசுக்கள் சூழ்ந்து மேய்ந்து வர வளம் பெற்றிருந்துச்சான். பசுக்களை சேய்னு கூறுவாங்க. அது மட்டும் இல்லாம சிவனின் சேயான குகன் வந்து அமர்ந்து அருள்பாலித்தால் இது சேமலை என அழைக்கப்பட்டுச்சு. கால சுழற்சியினாலேயே சிவன்மலை என மருவிதாகவும் சொல்லப்படுது. பார்த்தோம்னா சிவன்மலையின் எந்தெந்த பொருட்கள் வைத்திருந்தார்கள் என்பதை பற்றியும் இனி வைக்க இருக்கும் பொருட்களின் விவரங்களை பார்க்கலாம். ஒரு முறை ஈரோட்டைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி பிரமுகரான ராஜேஷ் என்பவருடன் கேட்டபோது சிவன்மலை முருகப்பெருமானின் சிறந்த திருத்தலமாகவும் இங்கு கொங்கு நாட்டில புகழ்பெற்ற திருத்தலங்களில் ஒன்றுன்னு சொன்னாரு. முருகன் வந்து சக்தி வாய்ந்த தெய்வம்தான். தன் தெரிவிக்க விரும்புவதை பக்தருடைய கனவுல வந்து தான் கூறி கட்டளையிட்டும் பின் நடந்ததை முன்கூட்டியே தெரிவிக்கும் அபூர்வ சக்தி கொண்டவராம். கடந்த சில வருடங்களுக்கு முன்பே கோயில பெட்டியில் செம்பில் தண்ணீர் வைக்க உத்தரவு வந்துச்சாம். இதனால தான் நாட்டின் என்ன நடக்க போகிறது அது பற்றி அப்போது யாருக்கு தெரியவில்லையா. சில நாட்களிலேயே தமிழகத்துல மக்களின் மனங்களை மாறாத படுவாய் ஏற்படுத்திய பேரழிவு தான் சுனாமி. அடுத்ததாக பார்த்தோம்னா மஞ்சள் வைத்து கோயில பூசை செய்தனர். முன்பு காட்டில் சும்மா கிடந்த மஞ்சளின் தங்கத்தின் விலையை விட அதிக அளவுக்கு மார்க்கெட்டில் விற்பனையானதாம். அப்போது விண்ணை முட்டும் அளவு உயர்ந்த விலை இப்போது வரை பழைய நிலைமைக்கு திரும்பலைன்னு சொல்லலாம். அடுத்து அங்கிருந்து கரூரை சேர்ந்த திமுக முன்னாள் மாவட்ட தலைவரிடம் பேசிய போது என்ன கூறினார்னா, நான் இந்த கோவிலின் மகிமை தெரிந்து அடிக்கடி வந்து சாமி தரிசனம் செய்து வருகிறேன். இங்கு வந்துவிட்டு சென்றாலே ஒரு மாற்றம் நிச்சயம் ஏற்படுவதாகவும் கோயிலின் சக்தி அபூர்வமானதுன்னு கூறியிருக்காங்க. ஒரு பக்தருடைய கனவுல வந்து மண் வைத்து பூஜை செய்ய சொன்னதாகவும் அது முதல் இந்த பகுதியை சுற்றி நிலத்தின் மதிப்பு கண்ணப்பின்னா என உயர்ந்ததுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தமிழகத்துல பல இடங்களிலுமே இந்த நிலைதான் சொல்லலாம். சாமானிய மக்கள் கூட நிலம் வாங்குவது தற்போது குதிரை கொம்பாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம மற்றொரு பக்தருடைய கனவுல வந்து 500 ரூபாய் வைக்க சொல்லி உத்தரவு வந்ததாம். அதன் பின்புதான் மக்களை மத்தியில வந்து 10, 20, 50 ரூபாய்க்கான மதிப்பு குறைந்துச்சுன்னே சொல்லலாம். 100 ரூபாய் கூட மதிப்பு குறைந்து விட்டதாம். தற்போது பார்த்தோம்னா பலரின் கைகளிலும் சரளமாகவே 500 ரூபாய் புழக்கத்துல இருக்குது. கடந்த சில வருடங்களாகவே பக்தரின் கனவுல வந்தும் அவரை பவுன் தங்கத்தை வைத்து பூசை செய்ய சொன்னதாம். சாமிக்கு கூட தங்கத்தின் மீது காதலான் என பல வியந்து கிடக்க அடுத்த சில நாட்கள்ல பார்த்தோம்னாவே உண்மை நிலவரம் உலகத்திற்கு தெரிய வந்துச்சு. அன்று ஏறிய விலை பார்த்தோம்னா தாறுமாறாக இன்று வரை உயர்ந்து கொண்டே இருக்கிறது. மையத்திற்கு அருகில் உள்ள ஊர்களான திருப்பூர், வெள்ளக்கோயில், தென்னிமலை, பரமத்தி, பல்லடம், கோவை பல சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள தனது பக்தர் ஒருவரின் கனவுல தான் சாமி தோன்றி பெட்டியில் வைக்க வேண்டிய பொருள் பற்றி கூறுவாராம். மறுநாள் அருள் வந்த நிலையில தான் இந்த நபர் தனது கனவில் சுவாமி தோன்றி சொன்னது குறித்து கோயில் நிர்வாகிடம் வந்து தெரிவிப்பாராம். சொன்னது உண்மைதானா என்று தெரிந்து கொள்ள கோவில் நிர்வாகிகள் பூக்களை பொட்டலத்தில் வைத்து அதை சாமி முன்பு போட்டு பூ சயனம் பார்ப்பாங்களாம். அதன் முதல் எடுப்பிலேயே வெள்ளை பூ வந்தாலே முருகன் கனவில் தோன்றி கூறியது உண்மைதான் என உறுதி செய்து கொள்வாங்க. அந்த பொருளுக்கு சிறப்பு பூஜைகளும் செய்து அந்த பெட்டியில வைத்து விடுவாங்களாம். கூடவே அருள் வந்து சொன்னவர் பெயரும் அவர் ஊர், அவர் கோயிலின் வந்து சொன்ன தேதி மற்றும் நேரத்தை அதில் எழுதி வைத்து விடுவாங்க. போது பார்த்தோம்னா காங்கேயத்துக்கு அருகே உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய கோவில்ல ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. சிவன்மலை ஆண்டவன் பக்தருடைய கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தோன்று தொட்டு வழங்கி வருவதாகவும், பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தாலே மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில வைக்கலாமா. பார்த்தோம்னா இங்கு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூ மாலை, இருப்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்களை வைத்து பூஜையும் செய்யப்பட்ட நிலையில தான் தற்போது பார்த்தோம்னா வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுது. இப்படி செய்யப்படும் பொருள் சமுதாயத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். கடந்த டிசம்பர் மாதம் பார்த்தோம்னா 17ஆம் தேதி தான் திருவோட்டில் விபூதி ருத்ராட்ச திருப்புகழ் புத்தகமும் வைத்து சிறப்பு பூஜையும் செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டத்துல தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தருடைய கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானதான். இதையடுத்து தான் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுது. இது பற்றி கோவில் சிவாச்சாரியர் ஒருவர் கூறியதாவது: சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்தின் ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். வைக்கோல் வைத்துள்ளதால் தீவனம் சம்பந்தமாக நிகழ்வு நடக்கும் என்று புரிந்து கொள்ளலாம். தக்க ஏற்படவிருப்பதை இனி வரும் காலங்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாகம் நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.